ஒரு ஜாதகத்தில் இரண்டு குருக்கள் பௌர்ணமி யோகத்தில் சந்திரன் இருக்கும்போது அமையும். அமாவாசை யோகத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது இரண்டு சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குன்னு சொல்லுவேன். ஆயினும் சனியின் பார்வையை போல பௌர்ணமி அமாவாசை சந்திரனுடைய பார்வை கெடுப்பதே இல்லை. என்ன அப்படின்னா, அமாவாசை சந்திரனுக்கு பார்வையே இல்லை, சந்திரனே அங்கே இல்லை என்று விட்டதற்கு பிறகு அங்கே பார்வையே இல்லை. சனியின் பார்வை எப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் சந்திரனின் பார்வை, சந்திரனின் ஒளி அந்த நேரத்தில் நமக்கு மறைக்கப்படுகிறது அந்த வானவியல் கோணங்களின் காரணமாக. ஆகவே அமாவாசை சந்திரனுக்கு கண்டிப்பாக பார்வை என்பது இல்லை. சனி பார்த்தால் ஒரு பாவகம் பாதிக்கப்படுகிறது. பௌர்ணமி சந்திரன் பார்த்தால் ஒரு பாவகம் சுபத்துவப்படுத்தப்படுவது இல்லை. அமாவாசை சந்திரன் பார்ப்பதே இல்லை. அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு நேர் எதிரே ஒளிச்சிதறல் என்று சொல்லப்படக்கூடிய 6, 7, 8 சந்திர அதியோகம் என்கின்ற பார்வைகள் இருக்கின்றன. இந்த பார்வை அங்கே 6, 7, 8ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு, சுக்கிர, புதன் போன்ற சுபர்களை மட்டும் அதிகமாக பலன் தரக்கூடிய சொல்லக்கூடிய தூண்டுதலாக அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சுபர்கள் அமைந்திருக்கக்கூடிய 6, 7, 8ஆம் பாவகங்கள் பௌர்ணமி சந்திரனால் சுபத்துவப்படுத்தப்படுவது இல்லை என்பதை என்னுடைய கவனத்தில் நான் கொண்டிருக்கிறேன்.